அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் வணக்கம் இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை பொறுமையுடன் கேட்டு பாருங்கள் அவன் பொக்கிசத்தை மூடுவதில்லை இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை இல்லை என்று சொல்ல மனம் இல்லாதவன் ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன் இல்லை என்று சொல்ல மனம் இல்லாதவன் ஏடு இணை இல்லாத கருணை உள்ளவன் இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன் எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன் இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை ஆசையோடு கேட்பவர்க்கு அள்ளி தருபவன் அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன் பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன் பாவங்களை பார்வையினால் மாய்கின்றவன் அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள் ஆண்டவனின் பேரருளை நம்பி நில்லுங்கள் அவனிடத்தில் குறையனைத்தும் சொல்லி காட்டுங்கள் அன்பு நோக்கு தருகவென்று அழுது கேளுங்கள் இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை தேடும் நேயர் நெஞ்சதனில் குடியிருப்பவன் தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன் வாடும் இதயம் அளர்வதற்கும் வழிவகுப்பவன் வாஞ்சையோடு யாவருக்கும் துணையிருப்பவன் அலை முழங்கும் கடல் அனைத்தும் அழகு பார்ப்பவன் அலையின் மீதும் அலையின் மீதும் ஆட்சி செய்பவன் தலைவன் கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன் தரணியெங்கும் எங்கும் நிறைந்து நிற்கும் மகாவல்லவன் வல்லவன் தரணி எங்கும் நிறைந்து நிற்கும் மகாவல்லவன் இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை பொறுமையாக கேட்டு பாருங்கள் அவன் பொக்கிசத்தை மூடுவதில்லை இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை பொறுமையுடன் கேட்டு பாருங்கள் அவன் பொக்கிசத்தை மூடுவதில்லை